3, 2, 1.
மேடம், நீங்கள் கேட்ட மாதிரி கோனும் சாக்கோபார் மேடம். வேற ஏதாச்சும் வேணுங்களா?
ஆ, இது போதும்ண்ணா. உங்கள் வண்டியை ஃபாலோ பண்ணி நான் டயர்ட் ஆகிட்டேன் தெரியுமா? அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பிளாக் கரண்ட் எனக்கு கொடுக்கணும், ஓகேவா?
அதுக்கு என்னம்மா, எத்தனை வேணாலும் வாங்கிக்கோங்க.
ஆ, நீங்கள் சொன்னதே போதும்ண்ணா. எனக்கு இது ரெண்டு போதும்.
ஆ சரிம்மா, நல்ல விளையாட்டுத்தனமாக தான் பேசுகிறேன்.
ஓ அப்படியா? Thank you thank you அண்ணா. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய பாய் ஃப்ரெண்ட் அங்கே கால் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. நான் வேற உங்கள் வண்டியை ஃபாலோ பண்ணுறதுல அப்படியே என்னோடய மொபைல் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். இல்லாட்டி கூட நானே ஜிபே பண்ணிடுவேன். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கண்ணா.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, நான் வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது கோயில் வேற இல்லை, நிறையா கஸ்டமர்ஸ் வருவாங்க. பரவாயில்ல பரவாயில்லம்மா, நல்ல லொக்கேஷன் தான், நானும் வெயிட் பண்ணுறேன்.
இப்போனா உங்களுக்கு நான் நல்லது தானே பண்ணியிருக்கேன். நான் பிளாக் கரண்ட் கேட்டேன்ல, அது கேன்சல் பண்ணிவிட்டு பெரிய கோனா ஒன்று கொடுத்துருங்க.
சரிம்மா, நீ முதல்ல இதை சாப்பிடு, அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடு, சரியா?
ஓகே. அப்பா எவ்வளோ சில்லுன்னு இருக்கு.
என்னடி ஜாலியாக நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கியா? சாப்பிடு சாப்பிடு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் உனக்கு டைமு. அதுக்கப்புறம் உன்னால் பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாது.
இந்த கோனை நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேபி கொடுக்கலாம்.
ஏய், உன்கிட்ட பேசுனதுல டைம் போனதே தெரியலடா. 5 நிமிஷம் சொன்னேன் அவன்கிட்ட, 20 மினிட்ஸ் மேலே ஆச்சுடா. பாவம் அவ வேற ஐஸ்கிரீம் வாங்க போனா, காசு எதை எடுத்துட்டு போனா கூட தெரியல. நான் போய் அங்கே பார்க்குறேன்டா, அப்புறம் கூப்பிட்றேன் உனக்கு.
மச்சான், உன்னோட நிலைமை எனக்கு நல்லாவே தெரியும். போ போ, முதல்ல சிஸ்டரை பாரு. என்னால் உங்கள் குடும்பத்தில் எதுவும் குழப்பம் வந்துடாம.
ஓகேடா மச்சான், உனக்கு கூப்பிட்றேன்.
ஆ ஆ சரிடா.
பக்கத்துல மாஸ்க் போட்ட ஒருத்தன் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான். அது கூட தெரியாம இவ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏதோ சரியில்லையே. டேய் டேய்,
யாருடா நீ? என்ன விடுடா.
ஆர்த்தி
பேபி.
டேய் டேய், தூக்குடா அவளை. ஆர்த்திமா.
விடுங்கடா, என்னடா பண்றீங்க? டேய் யாருடா நீங்களா?
டேய், இந்த கர்ச்சீஃபை நல்லா முகத்துல வைடா அவளுக்கு.
விஷால் விஷால், விடுங்கடா.
டேய் வாய மூடுடி. ஊரை கூட்டிடுவா போல இருக்கு. இவ்வளோ மயக்கம் மருந்து வச்ச கர்ச்சீஃபை வச்சும் இன்னும் மயக்கம் அடைகிறாளாம் பாரு.
விஷால், என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ, ரத்தமா வருது. விஷால், விஷால்.
ஆர்த்திமா, ஆர்த்திமா, டேய் விடுங்கடா அவளை. யாருடா நீங்களா? டேய்.
விடுடா. ஐயோ விஷால்.
டேய் யாரா நீங்களா? உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்டா, அவளை விடுங்கடா. டேய், உன் கண்ணு முன்னாடி பட்ட பகல்ல உன் ஆளை தூக்கிட்டு போறோம். இப்பவே உன்னால ஒன்றும் பண்ண முடியலையா? உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடா டால்டா. முதல்ல உன்னை காப்பாத்திக்கோ, முடிஞ்சா உன் ஆளை வந்து காப்பாத்து.
விஷால், விஷால்.
டேய், இன்னுமா அவன் மயங்கல? வாய பொத்துடா.
பேபி.
ஆர்த்திமா. அப்புறம் மாப்பிள்ள, நாளைக்கு விருந்துக்கு சமையல்காரங்க வச்சு சமைக்கிறதா இல்லை ஆர்டர் பண்ணியாச்சுங்களா? அதுவா மாமா, சமையல்காரங்களை வச்சு சமைக்கிற மாதிரி தான் மாமா. இன்னைக்கு ஈவினிங் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம்னா நாளைக்கு காலையிலேயே அவங்க சீக்கிரம் வந்து சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க மாமா. அப்படின்னா மதியம் ஒரு 12 மணிக்குள்ளே ரெடி ஆயிரும், அப்படி தானே மாப்பிள்ள? ஆ ஆமாங்க மாமா. மாமா கொஞ்சம் அங்கே பாருங்க. என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள யார் அது? யாருக்கும் நல்லா அடிபட்டிருக்கு, ரத்தமாக வந்துட்டு இருக்கு. வாங்க போகலாம். ஆமாம் மாமா, வாங்க போகலாம். டே மாப்பிள்ள, விஷாலு, ஐயோ என்னடா ஆச்சு உனக்கு? டே மாப்பிள்ள, ஐயோ மாப்பிள்ள என்னாச்சு விஷால் தம்பிக்கு? என்ன இவ்வளோ ரத்தம் வருது? யார் என்ன பண்ணாங்க தெரியலையே. ஐயோ மாமா, ரத்தம் வருது மாமா, என்னாச்சுன்னு தெரியலையே. டே மாப்பிள்ள எந்திரிடா, என்னாச்சுடா உனக்கு? மாப்பிள்ள முதல்ல தூக்குங்க மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம். சரிங்க மாமா, நான் போய் கார் எடுத்துட்டு வரேன். ஐயோ நீங்க இருங்க மாப்பிள்ள, நான் கார் எடுத்துட்டு வரேன். முதல்ல விஷால தூக்குங்க. மாப்பிள்ள சீக்கிரம் வாங்க மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டல் போலாம். போலாம் மாமா. ஏய் விஷாலு மாப்பிள்ள, உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நாங்க இருக்கோம்டா. கண்ணை திறடா மாப்பிள்ள.
ஐயோ அப்பா, என்னாச்சு விஷாலுக்கு? விஷால், ஐயோ ரத்தமா வருதே.
அனி பாத்தியா விஷால் தம்பிய? என்னன்னே ஒன்றும் புரியலம்மா, என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
அப்பா, விஷாலுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா ஆர்த்தி எங்கப்பா? ஆர்த்திக்கு ஒன்றும் இல்லையே.
ஆர்த்தியா? அவ உன் கூட இல்லையா?
அப்பா, அவ விஷால் கூட தான் வந்தாப்பா.
ஐயோ என்னம்மா சொல்ற? அப்போ ஆர்த்தி எங்க? விஷாலுக்கே இப்படி ஆயிருக்குன்னா? ஐயோ என் பொண்ணு.
என்ன பேப், இந்த வெக்கேஷன் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படிதானே இருந்துச்சு?
இது என்ன கொஸ்டின் டேனி? நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் தெரியுமா? நான் எத்தனையோ பேர் கூட டேட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் உன் கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஸ்பெஷலாக, ஃப்ரீடமாக, ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பர்சனாக மாறிட்ட தெரியுமா?
Babe, really?
Yeah man, you are so handsome yeah.
I know babe, but you are so beautiful and gorgeous and hot.
Shut up yeah. Danny, ஏதாச்சும் இம்பார்ட்டண்டான காலாக இருக்க போது நீ பேசிட்டு இரு, நான் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன்.
Okay babe. Hello boss, லைன்ல இருக்கீங்களா? ஆ சொல்லு சொல்லு பாஸ். பிளான் படி கச்சிதமா தூக்கியாச்சு. அவனையும் அடிச்சு போட்டாச்சு பாஸ். டேய், அவன் கண்ணு முன்னாடி தானே அவளை தூக்கிட்டு வந்தீங்க? ஆமா பாஸ், ஆனா அவனால எங்களை ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு தலையில ஒண்ணு நல்லா கொடுத்துட்டு தான் வந்தோம். இன்னைக்கு தானே பிளான் படி சொதப்பாம கடத்திருக்கீங்க. சூப்பர் பாய்ஸ், நானும் வந்துட்டே இருக்கேன். லொக்கேஷன் சொல்றேன், கரெக்டாக அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆனா அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. அவளுக்கும் சரி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, விஷாலுக்கும் சரி, எல்லாத்துக்கும் நம்ம தண்ணி காட்டணும். ஓகேவா? Okay boss. என்னடி செல்லக்குட்டி ஆர்த்தி, மாமா உனக்காக வந்துட்டே இருக்கேன். என்னோட ஆசையெல்லாம் தீர்த்துக்க போறேன்டி. ஐயோ டாக்டர், எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை விடுங்க. என் ஆர்த்தியை போய் நான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணணும். அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
உங்களுக்கு சொன்னா புரியாதா? எவ்வளோ டைம் சொல்றது? உங்களுக்கு தலையில இன்ஜுரி ஆயிருக்கு, ஸ்டிச்சிங் போட்டிருக்கோம். நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. இந்த டைம்ல ஸ்ட்ரெயின் பண்ணீங்கன்னா அந்த தையல் எல்லாம் பிரிஞ்சிரும்.
எனக்கு ஒன்றும் ஆகாது, ஃபர்ஸ்ட் என்னை விடுங்க. அவனுங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். என் ஆர்த்திக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அவ்வளோதான்.
நர்ஸ், இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸை யாராச்சும் வர சொல்லுங்க.
ஆ okay madam.
என்ன நடக்குது இங்க? என் புள்ள எங்க? அவ சின்ன பொண்ணு எங்க போனா? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏதாச்சும் ஆகிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஏம்மா வசந்தி, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதும்மா. அக்கா, நீங்க தைரியமா இருங்க, நம்ம ஆர்த்திக்கு எதுவும் ஆகாதுக்கா.
ஆமாக்கா, சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடலாம். நீங்க தைரியமா மட்டும் இருங்கக்கா.
என் புள்ள என் தங்கத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏன் கடவுளே, எங்களை மட்டும் இப்படி சோதிக்கிறீங்க? ஆர்த்திமா.
கனிமா, என்ன நடக்குதுன்னே புரியல. யார் இப்படி பண்றாங்க? எனக்கு தெரிஞ்ச எதிரின்னு விஷாலுக்கு யாருமே இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி பண்ணணும்?
ஆமாம் சிவா, இதே டவுட்டு எனக்கும் இருக்கு. ஆர்த்திக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்தவித எதிரியும் இல்லையே. அவள் எல்லாரும் கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகுவா. நம்ம விஷால் கிட்ட தான் இதை பற்றி கேட்கணும். என்ன நடந்துச்சுன்னு கண்ணார பார்த்தது அவர் மட்டும்தான். அவர்கிட்ட கேட்டால் தான் நமக்கு என்ன ஏதுன்னு தெரியும் சிவா.
ஆமா கனிமா, அவன் கிட்ட தான் கேட்கணும். வா, முதல்ல அவனை போய் பார்க்கலாம். அவன் இப்போ எப்படி இருக்கான்னு தெரியல, வா போய் பார்க்கலாம்.
ஆ வா சிவா, போகலாம்.
அங்கிள், என் ஃப்ரெண்டு கமிஷனர் தான். அவன்கிட்ட சொல்லி ஆர்த்தியை தேட சொல்லலாம். ஏன்னா 3 ஹவர்ஸ் மேலே ஆச்சு ஆர்த்தி காணாம போய். பொண்ணு நமக்கு ரொம்ப முக்கியம். கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அங்கிள். எனக்கு ஒன்றும் புரியலப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. எங்க மாப்பிள்ளை சொல்ற மாதிரி கமிஷனர் கிட்ட சீக்ரெட்டாவே பொண்ணை தேட சொல்லலாம். அதுதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது.
மாப்பிள்ள, என்ன பேசிட்டு இருக்காங்க இவங்க? போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனால் நம்ம குடும்பத்தோட மானம் பேர் என்ன ஆகுறது? முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசாரிங்க மாப்பிள்ள. போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனால் பேர் கெட்டு போயிடும். பொம்பளை பிள்ளை விஷயம், நாளை பின்ன அவளுக்கு கல்யாணம் பண்ண நேரத்தில் தெரிஞ்சா பொண்ணை கட்டிப்பாங்களா சொல்லுங்க.
ஏம்மா, பெரியவங்க தானே நீங்கள்லாம், என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? பின்னாடி நடக்க போகிறத பற்றி இப்போ எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? பொண்ணை காணம்மா, அதுவும் என் பையனையும் அடிச்சு போட்டு புள்ளைய தூக்கிட்டு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? தெரிஞ்ச கமிஷனர்கிட்ட தனிப்படையாக விசாரிக்கலாம் தானே சொல்கிறாங்க. கம்ப்ளைண்டாக பண்ண சொன்னாங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
ஏய், என்னடி நீ பேசிட்டு இருக்க? உன் பையனால தான் என் பேத்திக்கு இந்த நிலைமையே வந்திருக்கு. அவன் கூட இருக்கும்போது தானே என் பேத்தியை தூக்கிட்டு போயிருக்கானுங்க. அவன் என்ன ஆம்பளை தானே? ஆம்பளையா இருந்திருந்தா அடிச்சு போட்டு இருக்க வேணாம். என்ன வளர்த்து வச்சிருக்க பையனை நீ லட்சணமா?
ஏய்,
நீ இருமா, நான் பேசிக்கிறேன். இங்க பாருங்க பாட்டி, பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. நடந்தது என்னன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க.
டேய் டேய், எல்லாம் தெரிஞ்சுதானா பேசிட்டு இருக்கேன். ஏய், நீ கூட இருக்கும்போது தானடா என் பேத்தியை தூக்கிட்டு போனானுங்க. நீ ஆம்பளை சிங்கமுன்னா என் பேத்தியை கூட்டிட்டு வாடா, அப்ப நான் ஒத்துக்கிறேன். நீ சிங்கமா இல்லை புலியா இல்லை பூனையான்னு.
நான் யாருன்னு உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஆனா அவ என்னோட ஆர்த்தி, அவளுக்கு ஒன்றும் ஆக நான் விட மாட்டேன். இந்த நாள் இன்னும் முடியல தானே? இந்த நாள் முடிகிறதுக்குள்ள என்னோட ஆர்த்தியை நான் கூட்டிட்டு வருவேன்.
ஆஹா, பார்க்கலாம்டா.
டேய் மாப்பிள, வாடா போலாம்.
விடுங்கடா என்ன, ஏன்டா கட்டி போடுறீங்க? யாரா நீங்களா? என்ன ஏன்டா இங்கே கூட்டிகிட்டு வந்து கட்டி போட்டுருக்கீங்க? டேய் கட்ட ஊத்து விடுங்கடா.
ஹலோ ஹலோ டால், கட்டி போடுறதுக்கு மட்டும் தான் எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, அவுத்து விடுறதுக்கு இல்லை. அமைதியாயிரு, இல்லாட்டி அந்த வாயும் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி விட்டுருவேன்.
ஆக்சுவலி உங்களெல்லாம் பார்த்தா காமெடியாக தான் இருக்கும். மாஸ்க் போட்டு ஏதோ ஹாலிவுட் மூவியில் வர கிட்னாப் பாய்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும்டா. உங்களுக்குலாம் காமெடியாக இருக்குது.
அவ்வளோ காமெடியாவா இருக்கு?
இதில் உங்களுக்கு டவுட் வேறு இருக்கோ? வேணும்னா கண்ணாடியை போய் பாருங்க, தெரியும்.
என்ன பண்றது டால், எங்க பாஸோட ஆர்டர் இதுதான். ஸோ நாங்கள் இந்த காஸ்டியூம் தான் போட்டிருக்கணும். அவர் தான் சொல்லிட்டாரு. ஸோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தானே ஆகணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இப்போ தாகமாக இருக்கு, தண்ணி கொஞ்சம் கிடைக்குமா?
என்ன டால் சொல்லிட்ட? இதோ இப்போ தரேன்.
இவனுங்க கிட்ட இப்படியே நைஸாக பேசி எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடணும்.
டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஏதோ அவன் ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு இருக்க. பாஸுக்கு மட்டும் நீ இப்படி பேசிட்டு இருக்கிறது தெரிஞ்சது உன்னை அவ்வளோதான் கொன்னே போட்டுருப்பாரு. வாயை மூடிட்டுருடா. அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன புரியுதா?
டேய் என்னடா இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருக்கீங்க? எவன்டா அந்த பாஸு? அவனை மட்டும் என் விஷால் பார்த்தாருன்னா எல்லாரும் பீஸ் பீஸ் ஆயிடுவீங்க, பார்த்துக்கோங்க.
ஏய் என்னடி ஓவரா அவன் வெத்த ஆளை பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்க? இந்நேரத்துக்கு அவன் உயிரோட இருக்கானான்னு கூட தெரியல. அப்படி அவன் உயிரோட இருந்தாலும் ஒரு மாசம் ஆகும் அவன் கண்ணு முழிக்கிறதுக்கு. அதனால அவனை பத்தி பில்டப் பண்றதை விட்டுட்டு எங்க பாஸ் சொல்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்கோ. என்ன?
விஷாலுக்கு வேற தலையில நல்லா அடிபட்டு ரத்தம் வேற வந்துட்டு இருந்துச்சு. இவன் சொன்ன மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது என் விஷாலுக்கு. கடவுளே, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் விஷாலோட உயிருக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது. என்னோட உயிரை வேணா எடுத்துக்கோங்க, என் விஷாலுக்கு எதுவும் ஆகக்கூடாது. <laughs> நீங்க தான் துணையா இருக்கணும்.
டேய் உனக்கு தலையில அடிபட்டு இருக்குடா, ரொம்ப டென்ஷன் ஆகாத. ஆர்த்திக்கு ஒன்றும் ஆகாது. அதான் சீக்கிரட்டா போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்ல, அவங்களும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கடா. எனக்கு நல்லா தெரியும்டா, என் ஆர்த்திமாக்கு எதுவும் ஆகாது. கண்டிப்பா அவளை நான் கண்டுபிடிச்சிடுவேன். எல்லாம் அந்த ஸ்ரீயோட வேலையா தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. என் ஆர்த்திக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அவளை கொன்று போட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். என் ஆர்த்திமாவை நான் சீக்கிரமா காப்பாத்திடுவேன்டா. ஆர்த்தி கொஞ்ச நேரம் பொறுத்துக்கமா, நான் வந்துட்டே இருக்கேன். நீ சொல்றதுல எனக்கும் கொஞ்சம் டவுட் இருக்குடா மாப்ள. எல்லாம் அந்த ஸ்ரீயோட வேலையா இருந்துச்சுன்னா அவளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுடா.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீரா கண்மூடி பார்த்தா நெஞ்சுக்குள் நீரா.
தீங்கு போன வானில் பகல் ஏனடி?